தெய்வ தமிழாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதை தமிழாகவும் வந்து நின்று என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்கிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 319வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 320வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். அரசனாக ராமன் வந்தால் அவன் உன் மகனாகிய பரதனை ஒழித்தே விடுவான். கோசலையாளுக்கு அடிமையாக நாமும் ஆகி போவோம் என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் 320. அழிந்திடுமே உன் வாழ்வும் அரசனாக அவன் வந்தான், ஒழித்திடுவான் உன் மகனை உபத்திரமே அவன் என்றே. கொழித்திடுவாள் கோசலையாள் குற்றேவல் அவர்க்கு செய்தே, ஒழிந்திடுவோம் நாம் பின்னே உயிர் சுமத்தல் அவலமன்றோ. இதுவே அந்த 320வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அழிந்திடுமே உன் வாழ்வும் அரசனாக அவன் வந்தான் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரை தொடர்ந்து கைகேயி தாயிடம் பேசினாள். என் அன்புக்குரிய கைகேயியே, இதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ராமன் அரசனாக பட்டம் சூட்டப்பட்டார். அதன் காரணமாக உனது வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களுமே பறிபோய் வாழ்க்கையே அழிந்து போய்விடும். ஒழித்திடுவான் உன் மகனை உபத்திரமே அவன் என்றே. அதற்கு காரணம் என்னவென்றால், அரசனாக ராமன் வந்தால் அவன் உன் மகனாகிய பரதனை ஒழித்து கட்டி விடுவான். பரதனால் தனக்கு உபத்திரம் என்னும் தீராத துன்பம் வரும் என்று கருதியே அவன் அவ்வாறு செய்து விடுவான். உன் மகனையே ஒழித்து கட்டிவிட்டால் அதன் பிறகு வாழ்க்கையில் உனக்குள்ள ஆதரவும் பற்றும் அறுந்து போய்விடும். அதன் பின்னர் உன் வாழ்க்கை என்னவாகும் என்று எண்ணிப்பார் கைகேயியே. அவ்வாறு உனக்கும் உன்னை சார்ந்தோருக்கும் ஏற்படும் இன்னல் மற்றும் இழப்புகளால் நீ தவிக்கும் அதே நேரத்தில் கொழித்திடுவாள் கோசலையாள் குற்றேவல் அவர்க்கு செய்தே. கோசலையானவள் மகிழ்ச்சி அடைந்து செல்வத்திலும் கொழிப்பு என்னும் செழிப்பினை அடைந்து மேலும் மேலும் செல்வம் பெருகும் நிலையில் பெரும் அரசனின் அன்னையாக திகழ்வதன் மூலம் அனைத்து விதமான பெருமைகளையும் பாராட்டுகளையும் இன்பங்களையும் பெற்று மகிழ்ச்சி அடைவாள். ஆனால் அவ்வாறு கோசலையானவள் கொழிப்படைவதன் காரணமாக நாம் அவளுக்கு அடிமை வேலைகளை செய்வதற்கு தள்ளப்படுவோம். ஒழிந்திடுவோம் நாம் பின்னே உயிர் சுமத்தல் அவலமன்றோ. அவ்வாறு அடிமை வேலை செய்வதற்கு ஆளாவதன் மூலமாக நாம் இருவருமே வாழ்க்கையை இழந்தவர்களாக ஒழிந்து போய்விடுவோம். அவ்வாறு ஆன பின்னே நமது உயிரினை சுமந்திருப்பதும் கூட அவலமாகவே ஆகி போய் உலக வாழ்க்கையே பயன்படாமல் ஆனது போல் நாம் துன்புறுவோம் என்று மந்தரையானவள் கைகேயி தாயிடம் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 321வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.